பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மெட்ராஸ் மோஷன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் ப்ரெசன்ட் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டட் ஃபிலிம் தான் நீங்கள் கொடுத்த ஆதரவும் அதுக்கு கிடைச்ச வெற்றியும் மிகப்பெரியது உங்களுடைய ஆதரவுக்கும் சப்போர்ட்டுக்கும் கோடான கோடி நன்றிகள் முதல்ல பிரசன்ட் மீடியா பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மிக நன்றி மிக்க மிக்க நன்றி ஏன்னா ஒரு இந்த மாதிரியான சப்ஜெக்ட் ஆனால் படத்தை வந்து நான் ரெண்டு டாபிக் பேசலாம்னு நினைக்கிறேன் ஒன்னு வந்து தேங்க்ஸ் அப்கோர்ஸ் தேங்க்ஸ் ஈவிங் மீட்டு அதனால தேங்க்ஸ் கிவிங் பத்தி கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகள் அதுக்கப்புறம் மெட்ராஸ் மேட்னி மாதிரியான ஒரு திரைப்படத்தை எடுக்க முடியுமா வெட்டி திரைப்படத்தை எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பத்தியும் பேசலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா இந்த சந்தர்ப்பம் இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ரொம்ப முக்கியமா தோணுது அதனால அதை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன் படத்தை வந்து எங்களை தாண்டி அதாவது மக்கள் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி போட்டு சினிமா கலைத்துறையிலிருந்து பல கலைஞர்கள் முயற்சி எடுத்து படத்தை எடுத்துட்டு போனாங்க அந்த வகையில பல டைரக்டர் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க சப்போர்ட் பண்ணாங்கிறது வந்து அந்த படத்துக்கு உண்டான சப்போர்ட் தான் ஒரு நல்ல திரைப்படம் வந்து மக்களை போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய அக்கறையில அவங்க கொண்டு போய் பேசினாங்க அதுக்கு மிக நன்றி மிக்க மிக்க நன்றி குறிப்பாக ஒரு சில பேர்த்த சொல்லணுன்னா கார்த்திக் சுப்ராஜ் பிரதர் சிஎஸ் அமுதவன் அமுதன் பிரதர் அப்புறம் வந்து தமிழரசன் பிரதர் அப்புறம் இங்கே ரவிக்குமார் ரவிக்குமார் சார் இருக்கட்டும் அப்புறம் வந்து வசந்தபாலன் சார் இருக்கட்டும் கணேஷ் பாபுவாக இருக்கட்டும் மற்றும் இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களாக இருக்கட்டும் அப்புறம் ஜஸ்டின் பிரபாரனாக இருக்கட்டும் ஆர்யா ஆக்டராக இருக்கட்டும் இவங்க எல்லாத்துக்கும் திரும்பி ஒரு முறை நன்றி சொல்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டுருக்கிறோம் தேங்க்யூ வன்சகே இப்போ மெட்ராஸ் மேட்னி வந்து ஒரு ஆவரேஜ் மிடில் கிளாஸ் ஃபிலிம் ஆவரேஜ் மிடில் கிளாஸ் ஃபிலிமில் என்ன கதை சொல்ல வர்றாங்க இவங்க அம்மா ஒரு ஃபேமிலி இருக்கு ஃபேமிலியில ஒரு சின்ன பையன் இருக்கான் சின்ன பையன் கூட ஒரு நாய் இருக்கு அப்புறம் வந்து அம்மா இருக்காங்க அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்பா ஆட்டோ டிரைவரா இருக்காரு அப்புறம் இது தானே இந்த கதை தானே இந்த கதை வந்து ரொம்ப ஆர்டினரியான கதையா இருக்கே அப்புறம் இதுக்கு மேல என்ன நடக்குதுன்னு பார்த்தா சரி நம்ம டெய்லி பாக்குற எலக்ட்ரிகல் ஈபில கரண்ட் கட் ஆகுது கரண்ட் போய் ஒரு ரகல நடக்குது ஒரு சண்டை நடக்குது டெய்லி நடக்கிற விஷயம் தானே இந்த டெய்லி நடக்கிற விஷயத்த ஒரு ஆர்டினரியான ஒரு விஷயத்த வந்து ஒரு திரைப்படமா கொண்டு வரதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும் அந்த தைரியத்தையும் அது மேல இருக்கிற நம்பிக்கைக்கும் டெஃபினட்டா திரு கார்த்திகேயன் மணி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒரு ஆர்டினரி பிலிம் வந்துதான் அதுல இருக்கிற ஒரு பூத கண்ணாடி போட்டு பாக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க அதுதான் டைரக்ஷனோட ஸ்கூல்ல சொல்றது அந்த பூத கண்ணாடி போட்டு பாக்குறப்பதான் ஒரு ஆர்டினரி ஆன ஒரு திரைக்கதை எக்ஸ்ட்ராடனரி இந்த படம் அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு திரைக்கதை தான் எக்ஸ்ட்ராடனரியான அதனாலதான் இத்தனை மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு பார்த்த மக்கள் அனைவருக்குமே வந்து ஒரு எமோஷனல்லாவும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்குது அப்படின்னா அதுதான் அந்த படத்தினுடைய ஒரு தேடலாகவும் இருக்கும் அதனோட ஜேர்னியாகவும் இருக்கும் அதனால இந்த படத்தினுடைய கதை கரு சொல்ல வந்த மெசேஜ் எடுக்க வேண்டிய அதாவது படம் பார்த்துட்டு அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தது அப்படிங்கறதுனாலதான் அது ஒரு ஆர்டினரி பிலிம் பிகமரிங் இந்த ஸ்டோரி சொல்றப்ப இப்ப நம்ம காளி வெங்கட் சாரா இருக்கட்டும் சத்யராஜ் சாரா இருக்கட்டும் செல்லி மேமா இருக்கட்டும் ரோஷினி மேம் இருக்கட்டும் இப்போ விஸ்வாவா இருக்கட்டும் சுவாமிநாதன் சாராக இருக்கட்டும் அப்புறம் இது இல்லாமல் ஜார்ஜ் மதியம் சாரா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே இது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு ப்ரெசென்டேஷன் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் வியப்பாவே இருக்கு ஏன்னா அது வந்து கம்ப்ளீட்லி டெடிகேட் டெபியூ டீம் டெப்யூ டீம்ங்கிறது வந்து டைரக்டர் டெப்யூ டீம் டைரக்டர் ப்ரொடியூசர் டெப்யூ டீம் மியூசிக் பார்த்தீங்கன்னா கேசி பாலசரங்கன் டெப்யூ பண்ணுறாரு எடிட்டர் சதீஷ் டெப்யூ பண்ணுறாங்க டிஓபி ஆனந்த் இது வந்து ஒன் ஆஃப் ஆஃப் டைம்ஸ் தமிழ் நான் நினைக்கிறேன் இதுக்கு உங்களோட ஆதரவு மிகப்பெரியது அதெல்லாம் திரும்பியும் நான் சொல்றேன் ஊடக நண்பர்களுடைய ஆதரவு இந்த மாதிரியான டீமை வந்து உருவாக்குறதுதான் நம்மளோட கடமையா நம்ம நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த மாதிரி விதத்துலதான் ட்ரீம் ஒரே பிக்சர்ஸ் அசோசியேட் ஆயிருக்கு இந்த நேரத்துல திரை உரிமையாளர்களுக்கும் பயணிச்ச எங்களோட டீம் எல்லாத்துக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ இது என்னோட ரீசன்ட் டைம்ஸ்ல என்னோட தேர்ட் தேங்க்ஸ் கிவிங் மீட் அதில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு இதில் இருக்கிற ஒரே கோயின்சிடன்ஸ் வந்து என்னன்னா எல்லாமே நியூ டேரக்டர்ஸ் எல்லாமே நியூ ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே நியூ லீட் ஆக்டர்ஸ் அப்கமிங் லீட் ஆக்டர்ஸ் அந்த கேரக்டரை எந்த அளவுக்கு உணர்ந்து அந்த காட்சி அந்த காட்சியை புரிஞ்சு அதுக்குண்டான ஒரு உருவம் கொடுக்க முடிஞ்சிதுன்னா மட்டும்தான் அந்த படம் வந்து மக்களை போய் சேரும் மக்களை போய் சேருங்கிறத வந்து அவங்க உணர்வு பூர்வமா அவங்களால அந்த தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னா அதுதான் ஒரு சிறந்த திரைப்படம் திரைப்படத்தினுடைய ரெவன்யூ எல்லாமே செகண்டரி தான் பிரைமரியா வந்து ஒரு படம் பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது தான் மிக முக்கியம் நான் நான் நம்புறேன் அந்த விதத்தில் ட்ரீம் ஒரே பிக்சர்ஸ்ல எங்களுக்கு மிக பெருமை தான் நாங்கள் லெஸ் தென் டென் செகண்ட்ஸில் படம் பார்த்துட்டு கன்ஃபார்ம் ஆனால் சார் நாங்கள் டு சப்போர்ட் யூ ஃபார் திலம் இப்போ என்னோட ரெண்டாவது பார்ட் அதாவது ஒரு மெட்ராஸ் மாட்னி ஆர் இப்ப நான் சொன்ன ஒரு சில திரைப்படங்கள்ல நம்ம என்ன வேணும் இதுல வந்து திரைக்கதை வேணுமா இல்ல வந்து இதுக்கு உண்டான ஆக்டர் ஆக்ட்ரஸஸ் வேணுமா வெற்றிக்கு என்ன காரணம் அப்படிங்கறதா ரெண்டாவது பேசலாம்னு நினைச்சது இது வந்து இது திரைக்கதை டிபெண்ட் பண்ணியா இல்ல வந்து இதுல நடிச்ச நடிகர் நடிகைகளை சம்பந்தப்பட்டதா இல்ல இது ரிலீஸ் பண்ற டைமா இல்ல இதுல வந்து ஸ்கிரீன் பிளே இன்னும் சொல்லுவாங்க ஒரு ரூல் சொல்லுவாங்க இன்னொன்று வந்து பிரின்சிபிள் சொல்லுவாங்க இப்ப ரூலை ஃபாலோ பண்ணுமா இல்ல பிரின்சிபிளை ஃபாலோ பண்ணுமா இல்ல இதனோட கால அடிப்படை சம்பந்தப்பட்டதா இல்ல இது வந்து இப்ப நிறைய டைப் கேஸ்டான ஃபிலிம்ஸ் அதாவது இப்ப ஜானரா வந்து ஜானர நம்ம ஸ்பெசிபிக்கா ஒர்க் பண்ணுமா இல்ல இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ல இருக்கிற படம் சார் இந்த ஜானர் வந்து இப்ப ட்ரெண்ட்ல இருக்கு அந்த ட்ரெண்ட் செட்டிங்ல இருக்கிற படமா அப்படின்னு நான் இதுக்கு நான் விளக்கம் கொடுத்தேன்னா இப்ப இவங்க படத்துல வந்த ஊர்காக்கார மாதிரி தான் ஊர்காக்காரருக்கும் ஐடிக்கு என்ன சம்மந்தங்கிற மாதிரி நான் டிஸ்ட்ரிபியூட்டர் டைரக்ஷன் பத்தி எனக்கு தெரிஞ்சது தான் ஸோ அதனால அதை பத்தி நான் சொல்ல விரும்பல பட் டிஸ்ட்ரிபியூட்டரா எனக்குன்னு ஒரு சில ஆதங்கங்கள் தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன் டிஸ்ட்ரிபியூட்டரோட ஒரு கடமை வந்து அதாவது ஒரு ஒரு ஷோக்கும் ஒரு ஒரு நாங்கள் சிக்ஸ் இயர்ஸாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம் நான் இதுக்கு முன்னாடி வேற இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் வந்தேன் இந்த டிவிஷன் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்தது இதில் நம்ம ஒரு வேல்யூ எடிஷன் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமாக இருந்தோம் அந்த மாதிரி முக்கியமாக இருந்ததில் இப்போ எவ்ரி டே வர ஷோஸ் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் எவ்ரி ஷோ அப்படின்னா நூல் முடிஞ்ச உடனே நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் முடியறதுக்கு முன்னாடியும் அப்டேட் பண்ணுறோம் அதேமாதிரி மேட்னி ஷோ படம் திரை திரையரங்களை ஓடிட்டுருக்கப்பே வந்து எவ்வளோ ஆடியன்ஸ் பார்த்துருக்காங்கிறது அப்டேட் பண்ணுறோம் ப்ரொடியூஸருக்கு இது ரொம்ப முக்கியம் அதாவது நாங்க சொல்றது வந்து த்ரூட்டா ரைட் ஃப்ரம் டே ஒன்ல இருந்து அந்த படம் திரையில இருக்கிற வரைக்கும் எல்லா நாளும் நாங்கள் இதே பிரின்சிபிளா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இது பெரிய படங்களுக்கும் சேம் நாங்க ரீசண்டா தாண்டேல் அந்த மாதிரியான படங்கள் ரிலீஸ் பண்ணோம் பெரிய ஆர்டிஸ்ட் பெரிய பேனர்ல வந்ததுங்காட்டி அதை நான் மென்ஷன் பண்றேன் அவங்களுக்கு என்ன அப்ரோச் இருந்ததோ அதே அப்ரோச் தான் எல்லா திரைப்படங்களுக்கும் நாங்க எடுக்கிற டிஸ்ட்ரிபியூஷன் படத்துக்கும் இது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் இது எல்லாரும் இதை முயற்சி செய்யணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் பட் நாங்கள் அதை கண்டினியூஸாக இதை பண்ணி நாங்கள் கொண்டு இருக்கோம் இதனோட பயன் வந்து அந்த ப்ரொடியூசருக்கு வந்து எந்த ஏரியா நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் எந்த ஏரியா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கிது எந்த ஏரியா நம்மளுக்கு நல்லா பெர்ஃபார்ம் போயிட்டு இருக்குங்கிறது தெரியும் இந்த கருத்தோட எனக்கு வாய்ப்பளிமை வாய்த்த வாய்ப்பளித்தமைக்கு தேங்க்யூ அண்ட் தேங்க்ஸ் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி ஒன் செகண்ட் தேங்க்யூ